இப்போ ஒரு 3-4 வருஷமா மழை காலத்துல நீங்க நியூஸ் பேப்பர்ல அல்லது நியூஸ் செய்தியில நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில மழை, மதுரையில மழை, ஹிமாச்சல பிரதேசத்துல மழை, இப்போ ராஜஸ்தான்ல மத்திய பிரதேச மழைன்னு போடும்போது மேக வெடிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இப்போதான் ஒரு 4-5 வருஷமா மேக வெடிப்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பேப்பர்ல வருது மேக வெடிப்பு. ஏன் இவ்வளவு தண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு தண்ணி வந்துட்டு சென்னையை மிதக்க ஆரம்பிச்சுட்டு, திருநெல்வேலியை மிதக்க ஆரம்பிச்சுட்டு, இவ்வளவு தண்ணி எப்படி வந்துச்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மழையில? அதுக்கு என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள்? அது மேக வெடிப்பு அப்படின்னா அதை வேகம் வெடிச்சு நீரா அந்த நீர்வீழ்ச்சியில தண்ணி விடுற மாதிரி கொட்டுது. புரியுதா உங்களுக்கு? ட்ரிசிலிங்கா பெய்யல, அப்படி துளியா பெய்யல, அப்படி மேகம் வெடிச்சு அத நீர்வீழ்ச்சியில தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டினால தான் டக்குன்னு வெள்ளம் வந்து விட்டது. இப்ப அதே மாதிரி ஆவியானவர் ஊற்றப்படணும். அதுக்கு தான் நம்ம ஜெபிக்கணும். இது போதாத ஆண்டவரே ஊற்றுங்க. ஆவியானவர் அருவி போல ஊற்றணும். யாவர் மேல ஊற்றுவன்னு சொன்னீங்களே, ஊற்று, அந்த வார்த்தை பயன்படுத்தணும். ஊற்றுங்க ஆண்டவரே, ஊற்றுவன் தானே சொன்னீங்க, ஊற்றுங்க. அக்னியை போடுவேன்னு சொன்னீங்களே, அக்னியை போடுங்க. அதான் எழுப்புதல். அந்த தாகத்தோட நம்ம ஜெபிச்சுட்டா நம்முடைய ஜெபம் பரலோகத்துக்கு போன உடனே ஆண்டவர் பாப்பாரு, இவ்வளவு ஜனங்க விரும்பி கேட்கிறாங்க, ஆவியின் மழையை ஊற்றிடுவோம். அதுதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
அது ஊற்றப்பட்ட உடனே பெரிய ஒரு ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகிவிடும். ஆவியானுடைய வல்லமைக்கு முன்பாக எந்த பிசாசும் எந்த பில்லிசூனியமும் எந்த மந்திரவாதமும் எந்த சாத்தானுடைய கிரியை நிற்கவே முடியாது. எல்லாத்தையும் ஆவியானவர் சுட்டரித்து அழித்து விடுவார். மக்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்.
Hallelujah.
பெரிய மாற்றம். அதுதான் எழுப்புதல்.
Hallelujah.
அதுக்குதான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார், ஜெபம் பண்ணுங்க.